வணக்கம் சார், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து பேசுகிறேன் பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் பாருங்க. நேற்று இந்த வண்டி ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஊட்டி ஊட்டிலேருந்து வந்தார். ஊட்டிலேருந்து பார்த்து நேற்றே ஃபோன் பண்ணார். ஆனால் கிளம்பி வரான்னு சொல்லி நைட்டு நேற்று ரெண்டு மணி பண்ணார். பகல் ரெண்டு மணிக்கு காலைல தான் வந்துருக்காரு பாருங்க. வண்டி வண்டி பார்த்துட்டாரு. ரெண்டு வார்த்தை தான் பேசினார். பேசி எடுத்துட்டா பாருங்க. எண்பதாயிரம் வீடியோ பண்ணியிருந்தேன். பேசி எடுத்தாரு பாருங்க வண்டியை. நான் சொல்றது அண்ணன் கருத்து கேளுங்க.
சார் வணக்கம். நாங்கள் ஊட்டிலேருந்து வரோங்க சார். அண்ணா திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தோம். வந்து நாங்கள் கேட்ட கம்மியாக, நாங்கள் கேட்ட பட்ஜெட்டோட கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வா- வாங்கி கொடுத்தாருங்க. எல்லாம் நம்பி வரலாம். வண்டி வண்டி நல்லா இருக்குங்க.
பாருங்க, சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுறேன் பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த வண்டி வந்து ரெண்டே லட்சம் ரூபாய் வீடியோ பண்ணியிருந்தேன் பாருங்க. ரெண்டு ஐம்பது சொல்லியிருந்தாங்க. ஏ ஸ்டாரு வண்டி, அருமையான வண்டி, டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வண்டி அட்டகாசமான வண்டி. இது கஸ்டமர் ரெண்டு லட்சம் ஐம்பது கேட்டு. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்துல வராரு. காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் வந்து வண்டியை பார்த்தாரு. மன திருப்தியாக இருந்த நான் பேசி எடுத்துட்டு பாருங்க. அண்ணன் ஒன்றும் வண்டி ஓட்டி பார்க்கல. வண்டி இப்போ ஓட்டி காமிச்சிட்டு ட்ரையல் பார்த்து சொல்ல போறேன்.
அண்ணன் வந்து கஸ்டமர் கிட்ட நல்லா பேசி எங்களுக்கு ஃபேவரா பண்ணி கொடுத்தாங்க. அஹ் பண்ண வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரவண அண்ணன் கூட இல்லைன்ற ஒரு சின்ன ஒரு வருத்தம் தான். மற்றபடி எல்லாமே அவர் சீக்கிரம் வந்து அவர் நலமுடன் வந்து நம்ம எல்லாரையும் சந்திப்பார்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக அவசியம் எடுக்கலாம். Thank you.
Channel வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.